தமிழர்கள் எல்லாருக்குமே என்னுடைய அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம போக போகிறது ஒரு முருகர் கோயில். இந்த கோயில் ஒரு மலையை குடஞ்சு கட்டப்பட்ட கோயில். இப்போ நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இந்த கோயிலுக்கு தான் நம்ம போக போகிறோம். மலையை குடஞ்சு கட்டினதுனால இந்த கோயிலுக்குன்னு தனியாக கோபுரம் கிடையாது. மலை தான் இந்த கோயிலோட கோபுரமே. இந்த கோயில் ரொம்பவும் ஒரு அழகான கோயில். ராமாயண காலத்தில் ராமாயணத்துடைய சம்மந்தப்பட்ட ஒரு கோயிலாக இந்த கோயில் இருக்குது. திருச்செந்தூருக்கு போகிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான் இங்கே வந்து இங்கே இருக்கிற சூரனோட தம்பியான தாரகாசுரனை வதம் செஞ்சிருக்காரு. இந்த கோயிலுடைய சிறப்புகள் என்ன, இந்த கோயில் எங்கே இருக்குது, இந்த கோயிலுக்கு எப்படி போகணும், இந்த கோயிலுக்கு பின்னாடி இருக்கிற புராண கதை என்ன அப்படிங்கிற எல்லா தகவலையும் தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். வாங்க கோயிலுக்குள்ளே போகலாம். எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியிலிருந்து 22 கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற கழுகுமலை அப்படிங்கிற ஒரு அழகான ஊருக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த கோயிலுடைய சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, கந்த புராணத்தை எழுதிய ஆசிரியர் கச்சியப்பர் முருகர் மேற்கு முகமாக இருக்கிற 3 ஆலயங்களில் முருகர் ராஜபோகமாக இந்த கோயிலில் அமர்ந்திருக்காரு அப்படின்னு சொல்கிறாருங்க. எல்லா முருகர் ஆலயத்திலையுமே அசுரன் தான் முருகருடைய மயிலாக இருப்பார். ஆனால் இங்கே இந்திரன் முருகருடைய மயிலாக இருக்காங்க. அகத்தியர் தினமும் வந்து இங்கே இருக்கிற முருகப்பெருமானை வழிபடுறதா ஐதீகம். இங்கே முருகனுக்குன்னு தனி பள்ளியறையும் சிவபெருமானுக்குன்னு தனி பள்ளியறையும் அமைஞ்சிருக்குங்க. இப்போ நான் கோயிலுக்குள்ளே தான் இருக்கேன். நீங்கள் பார்த்தாலே தெரியும், இது முழுக்க முழுக்க பாறையை கொடைஞ்சு கட்டப்பட்ட கோயில். அதனால தான் கோயிலுக்குள்ள வெளிச்சமும் ரொம்ப கம்மியாக இருக்குது. முருகப்பெருமான் கழுகாச்சலமூர்த்தியா மேற்கு நோக்கி பக்தர்களுக்கு தரிசனம் தராரு. வள்ளி தாயார் தெற்கு நோக்கியும் தெய்வானை வடக்கு நோக்கியும் இங்கே தரிசனம் தராங்க. முருகப்பெருமான் மூலவரில் 4 அடி உயரத்தில் இருக்கிறது தனி சிறப்பு. ஒரு முகத்தோடு 6 கரத்தோடு முருகர் மயில் மேல் அமர்ந்த மாதிரி பக்தர்களுக்கு தரிசனம் தராரு. இங்கே கழுகாச்சலமூர்த்தியா இருக்கிற முருகப்பெருமாள் தன்னுடைய இடது காலை மயிலோட கழுத்துல வச்சும் வலது காலை தொங்க போட்டு உட்காந்துருக்கிற மாதிரியும் தரிசனம் கொடுத்துட்டு இருக்காரு. இங்கே இருக்கிற முருகப்பெருமானை வழிபட்டா திருமணமாகாதவங்களுக்கு விரைவில் திருமணம் நடக்கணும், குழந்தை பாக்கியம் வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு குழந்தை பிறக்கணும், கல்வியில சிறந்து விளங்கவும் இங்கே இருக்கிற முருகரை வழிபடலாம். அருணகிரிநாதரும் 15ஆம் நூற்றாண்டுல இந்த கோயிலுக்கு வந்து இந்த முருகரை பாடியிருக்காரு. இந்த கழுகுமலை 7ஆம் படை வீடா பார்க்கப்படுது. பாறையை குடஞ்சு அவ்வளோ நேர்த்தியாக இந்த கோயில் கட்டியிருக்காங்கங்க. இந்த கோயிலில் இருக்கிற ஒவ்வொரு சிற்பமுமே பார்த்து ரசிக்க வேண்டியது அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் வாழ்க்கையில் ஒரு முறையாவது பார்க்க வேண்டிய முருகர் கோயில் தான் இந்த கழுகாச்சலமூர்த்தி முருகன் கோவில். இந்த கோயிலுக்கு கோபுரம் எதுவும் கிடையாது. கோயில் மலை தான் கோபுரம். வாங்க இப்போ கோயில் மலை மேலே ஏறுவோம்.
கழுகாச்சலமூர்த்தி இருக்கிற கழுகுமலையில் முருகர் கோயில் மட்டும் இல்லைங்க, இங்கே ஒரு வெட்டுவான் கோயிலும் இருக்குது, சமணப்பள்ளியும் இருக்குது, ஐயனார் கோயிலும் இருக்குது. வெட்டுவான் கோயிலை பற்றி வீடியோ ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டுட்டோம். அந்த வீடியோவுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், பார்க்காதவங்க பாருங்கள். சமணர் பள்ளியை பற்றியும் போட்டிருக்கோம். இப்போ நம்ம மலை மேலே தான் ஏறிட்டு இருக்கோம். மலை மேலே ஏறுறதுக்கு மலை உச்சி வரைக்கும் போகிறதுக்குமே படிக்கட்டுகள் போட்டு கொடுத்துருக்காங்க. பாறையை குடஞ்சு குடஞ்சு கொஞ்சம் பார்த்து பொறுமையாக போங்க. போகிற இடத்துல ஒரு சில இடங்கள்ல மரங்கள்லாம் சாஞ்சிருந்துச்சு. இந்த கோயிலுக்கும் ராமாயணத்துக்கும் ஒரு சம்பந்தம் இருக்குங்க. ராவணன் ஜடாயு அப்படிங்கிற கழுகை கொன்ன பிறகு அந்த கழுகினுடைய இறுதிச் சடங்கை ராமன் செய்கிறாரு. தன்னுடைய சகோதரனுக்கு இறுதிச் சடங்கு செய்ய முடியல அப்படிங்கிறதுனால சம்பாதி கழுகு ரொம்பவும் வருத்தப்படுது. ராமர் அதுக்கு சொல்றாரு, நீ இந்த மலையிலேயே இரு, பல ஆண்டுகள் கழிச்சு இங்கே ஒருத்தர் வருவார், அவரை நீ வழிபடு, உன்னுடைய பாவம் நீங்கும் அப்படின்னு சொல்றாரு. அதே போல சம்பாதி கழுகு இங்கே பல நூற்றாண்டுகள் பல ஆயிரம் ஆண்டுகள் இருக்கு. அதன் பிறகுதான் இங்கே முருகப்பெருமான் வராரு. சம்பாதி கழுகு முருகப்பெருமானை வழிபட்டு சூரபத்மன் இருக்கிற இடத்தையும் முருகப்பெருமானுக்கு காமிச்சு கொடுத்து தன்னுடைய பாவங்களையும் கரைக்குது. இந்த கோயில் சங்கரன் கோயிலுக்கும் கோவில்பட்டிக்கும் நடுவில் இருக்குது. நீங்கள் இந்த ரெண்டு ஊரில் எங்கே வந்தாலும் அங்கேருந்து இந்த கோயிலுக்கு பஸ் இருக்குது. காலையில் 6 மணிலேருந்து 11 மணி வரைக்கும், சாயங்காலம் 4 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் இங்கே முருகர் பக்தர்களுக்கு தரிசனம் தராரு. மலை மேலே ஏறி பார்க்கறதுக்கு இந்த ஊர் மொத்தமும் ரொம்பவும் அழகாக இருக்குங்க. இந்த மலையில் காற்று அவ்வளோ பலமாக வீசுது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை பற்றி கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.